பவித்ரா சாப்பிட போறீங்களா?
என்ன? இல்லை, சோடா குடிக்கிறேன்.
அப்ப ஏன் சோடா?
கலைக்கு.
ஓ, இப்ப ரெண்டு தரம் ஆடினோன்னு கலைக்குது. இப்ப வந்தது. ஒரே ஜாலி தான் என்ன இப்ப இன்றைக்கு.
ம் ம்
சோடா வேற என்ன வேண்டின பிள்ளைக்கு?
மாங்காய்
மாங்காய். மாங்காய் என்னத்துக்கு?
சாப்பிடு.
வேற
வேற சோடாவும் மாங்காவும் பிறகு பூங்காவுக்கு வந்து பிறகு வேற என்ன? மாங்காவும் சோடாலாம். ஆ சோழன் சோழன் சோழனை மறந்து.
பாதி. அப்ப நான் டிப்பி டிப்பி வேண்டி தந்தேன்னா அதையும் மறந்து போனீங்க.
அதான் சோழன் தான் சொன்னான் தானே.
ஆ, டிப்பி டிப்பி சொல்லல தானே.
சோழன் ரெடி பிடிப்பு. ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு வண்டி தந்தனா வண்டி தந்தீங்க.
பின்னால வடிவை தட்டிடுங்க.
அக்கா
தானே நல்லா இருக்கு. என்ன செய்றீங்க?
ஆ ஆட்டுறேன். அக்கா என்ன கத்தினா
நான் பப்பா தான் கூப்பிடினா.
உங்களை இல்லை இல்லை உங்களை
பவித்ரா நல்லா இருக்கா?
என்ன என்னது?
சரி, நான் பப்பு பார்க்குக்கு கூட்டி வந்திருக்கிறேன்.
ஆ
பப்பு அக்காவுக்கு என்ன தருவா வேண்டி?
என்ன தர? One two one two three
இறங்குங்களேன். குதிச்சடிச்சு விழுந்தழும்பி.
four. அப்படி மெதுவாக விழுந்தேன். இப்போ என்னடா இது வருது இல்லை? ஆ சரி சரி.
என்னது?
என்னதுண்டா?
என்ன சாப்பிட்றீங்க?
மாங்காய்
ம்,
வேணாமா?
என்ன எனக்கு வேணும்.
மாங்காய் தந்தா என்னடி சாப்பிடுவேன்?
ஆ
மாங்காய் தந்தா என்னென்ன மாங்ஸோட சாப்பிடுவேன்.
ஓ, மாஸ்க் போட்டு சாப்பிடலாம் தானே?
ம்
இதுக்கு தான் பப்பு மாதிரி இருக்கணும், மாஸ்க்கும் இல்லாம ஒன்றும் இல்லாம.
எல்லாரும்
ஆனா அப்படி சொல்லிக்கொண்டு அக்காவுக்கு தராம மலமலன்னு சாப்பிடுறீங்க பாத்தீங்களா?
ம் மார்க்ஸ் கலெக்டராக தான் கலெக்ட்.
சரி, வியூஸ்க்காவது கொடுக்கலாம் தானே. வேற அவையையும் பார்க்க வச்சு சாப்பிடுறீங்க. வாய் உர போகுது, அவைக்கும் கொடுங்க.
உரைக்குதா?
இல்லை.
கரைஞ்சு போச்சா தோல்?
ஓ
நல்லா இருக்கா?
ஓ காய் மாதிரி காய் மாதிரியே தெரியல எனக்கு.
சோளெல்லாம் சாப்பிட்டு சாப்பிடலாம் தானே? ஆ, முத்திட்டு சாப்பிட
சரியா ரெண்டும் தான்.
என்ன முத்தாம இல்ல, காயும் இல்லையா?
ம் கொஞ்சம் காயா இருக்கு.
அப்ப ஊஞ்சல் ஆடு இல்லையா? விளையாட இல்லையா போய்?
வெயில் போட்டு மட்டும்.
ஆனா ஆக்கள் இல்லைன்னு அன்றைக்கு.
இன்றைக்கு வெள்ளி வெள்ளி இல்ல.
ஓ
வெள்ளிண்டா வருவேனும் இல்ல.
ம், இந்த ஸ்கூலும் இல்லை தானே? ஆனா சனம் இல்லாம இருக்கே.
ம்
சரி, நானும் பப்பு தான் வந்திருக்கோம்.
இல்லைங்க கொஞ்சம் பேர் இருக்கணும்னா.
பெருசா ஒருத்தர் இல்லை, ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க.
ம்
பப்பு பின்னால வடிவ தள்ளிடுங்க, சறுக்கி விழுந்துருவீங்க.
ஆ
விளங்கில.
இந்த ஊஞ்சல்ல என்ன ஸ்பெஷல் இருக்குது?
ம், இந்த ஊஞ்சல்ல இந்த ஊஞ்சல் வந்து இந்த ஊஞ்சல் எனக்கு பிடிக்கும்.
ம் ஏன் பிடிக்கும் அதான் கேட்குறேன்.
அக்காவுக்கு ஊஞ்சல்னாலே பிடிக்கும்.
ஆடுறதால பிடிக்கும்.
ம், பப்புக்கு ஊஞ்சல் பிடிக்காதா?
பிடிக்கும்.
அந்த மாதிரி தான் அக்காவுக்கு ஊஞ்சல் பிடிக்கும். எத்தனை மணி நேரமும் ஆடிக்கொண்டே இருப்பேன்.
சாப்பிடாம
சாப்பிடாமலும் ஆடுவேன்.
எத்தனை வருஷம் போனாலும் ஆடுவேன்,
ம்,
மயங்கிடுவேன்.
கிழவியானாலும் ஆடுவேன்.
ம் அப்படியே மயங்கிடுவேன்.
ம். ஏன் பப்பு வந்து மடுவுக்கு போனீங்களா?
ஓ
அங்க என்ன நடந்தது? என்ன செஞ்ச நீங்கள் போய்?
மடுமாட்ட கும்பிட்டுனா மடுமாட்ட கும்பிட்டுனா
விளங்கல. என்ன கும்பிட்ட நீங்க?
ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணணுண்டு.
ம், வேற வேற கும்பிட இல்லையா? அப்ப அக்காக்காக அத்தானுக்காக?
ஒற்றுமையா இருக்கணும்னு கொண்டாடினா.
ம்,
வேற என்னத்துக்கு கொண்டாடினா?
வேற என்ன பண்றா நீங்க?
வேற ஒன்றும் பண்ணாத, வேற கொண்டாடினா.